செங்கல்பட்டு மாவட்டம் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்ட விவசாயிகள் பயன்பெறும் வகையில் இயற்கை விவசாயமும் கால்நடை வளர்ப்பு பற்றிய கருத்தரங்கம் மற்றும் கண்காட்சி செங்கல்பட்டு மாவட்டம் அடுத்த காட்டுப்பாக்கம் வேளாண்மை அறிவியல் நிலையத்தின் சார்பில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் தொழில்நுட்ப இடுபொருட்கள், தீவன விதைகள், கரணைகள், மண்புழு உரம் கண்காட்சியாக வைக்கப்பட்டிருந்தது. மேலும் இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மாவட்ட, காஞ்சிபுரம் மாவட்ட இயற்கை விவசாயிகள், மகளிர் குழுக்கள், படித்த வேலையில்லாத இளைஞர்கள், தொழில் தொடங்க ஆர்வம் உள்ளவர்கள், ஊரக மகளிர் நானூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். தாம்பரம் மாநகராட்சி பகுதியில் தெரு நாய்களுக்கு வெறிநாய்க்கடி தடுப்பூசி முகாம் மூலம் பொதுமக்களை பாதுகாக்க தாம்பரம் மாநகராட்சி அதிரடி திட்டம் அறிவித்துள்ளது. மேலும் தினமும் நூற்றுக்கு மேற்பட்ட நாய்களுக்கு தடுப்பூசி போடப்பட்டு ஒரு நாளைக்கு ஆயிரம் ஏ ஆர் வி தடுப்பூசி என நாற்பத்தி ஐந்தாயிரம் முதல் ஐம்பதாயிரம் தடுப்பூசிகள் செலுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தால் நாய்களுக்கு நாய்க்கடி மூலம் பரவும் ரேபிஸ் நோயை தடுக்க முடியும் எனவும், நாய்கள் மூலம் மனிதர்களுக்கும் ரேபிஸ் பரவுவதை தடுக்கலாம். வீட்டில் வளர்க்கப்படும் நாய்களை அருகிலுள்ள முகாம்களுக்கு அழைத்துச் சென்று தடுப்பூசி செலுத்துமாறு மாநகராட்சி வேண்டுகோள் விடுத்துள்ளது. மேலும் அலுவலக நாட்களிலும் இலவசமாக தடுப்பூசி செலுத்தப்படும் என தாம்பரம் மாநகராட்சி அறிவித்துள்ளது. இஸ்வதந்திரா பவுண்டேஷன் சார்பில் மூன்றாவது டிஃபென்ஸ் அண்ட் டெக்னாலஜி கண்காட்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் லெப்டினன்ட் ஜெனரல் கரண்பீர் சிங் திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். கமாண்டர் பிரதாப் சர்மா மற்றும் கர்னல் அனுராக் மதூர் ஆகியோர் உடனிருந்தனர். இக்கண்காட்சி இந்திய ராணுவ பாதுகாப்புத்துறை, டி ஆர் டி ஓ, பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு, பாதுகாப்பு நிறுவனங்கள் மற்றும் வெளிநாட்டு பாதுகாப்பு அதிகாரிகளை ஒருங்கிணைத்தன. மூன்று நாட்கள் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் அரசு திட்டங்கள், ஏற்றுமதி வாய்ப்புகள் மற்றும் பாதுகாப்பு துறைகளில் முதலீடு செய்யும் வாய்ப்புகள் குறித்து நிபுணர்கள் உரையாற்றினர். குறைந்த கார்பன் கண்டுபிடிப்புகளை நோக்கி வலுவான தொழில்துறை மற்றும் உலக அளவிய உறுதிப்படுத்துவதற்கான கிரீன் புரோமோ உச்சி மாநாடு இரண்டாயிரத்து இருபத்தைந்து நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்ச்சியின் சிறப்பு அம்சங்களான C L L green promo மற்றும் சிங்கப்பூர் சுற்றுச்சூழல் கவுன்சில் ஆகியவை சுற்றுச்சூழல் கேபிள் சான்றிதழ்களின் பரஸ்பர அங்கீகாரத்தை ஊக்குவிப்பதற்கும், ஆசிய பசிபிக் முழுவதும் நிலையான கொள்முதல் நடைமுறைகளை வலுப்படுத்துவதற்கும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் நடைபெற்றது. உலக அளவில் சுற்றுச்சூழல் கேபிள் நெட்வொர்க், தாய்லாந்து சுற்றுச்சூழல் நிறுவனம் மற்றும் எஸ் ஐ ஆர் I am மலேசியாவின் பிரதிநிதிகள் உட்பட தொழில்துறை தலைவர்கள் மற்றும் உலகளவிய சுற்றுச்சூழல் கேபிள் நிபுணர்கள் குறைந்த கார்பன் சந்தைகளை அளவிட இணக்கமான தரநிலைகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டன. மேலும் கொள்முதல் கட்டுப்பாடுகளை நிகர பூஜ்ஜிய மாற்றங்களை எவ்வாறு இயக்க முடியும் என்பதை ஆராய்ந்து தொழில்நுட்ப அமர்வுகள், நிகர பூஜ்ஜிய சிமெண்ட் மற்றும் கான்கிரீட், குறைந்த கார்பன் எஃகு, பூஜ்ஜிய கார்பன் மெருகூட்டல் மற்றும் மீள் உருவாக்கல் செய்யும் மேற்பரப்புகளில் புதுமைகளை காட்சிப்படுத்தி நிலையான கட்டுமான பொருட்களை எதிர்காலத்தில் எடுத்துரைக்கப்பட்டன. கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் தொழில்நுட்ப பராமரிப்பு பணிக்காக இரண்டாம் அலகின் எழுபத்து ஐந்து நாட்களுக்கு மின் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அணுசக்தி துறை மையம் வளாகத்தில் சென்னை அணுமின் நிலையம், இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையம், பாபா அணு ஆராய்ச்சி மையம் என இயங்கி வருகிறது. இதில் இந்திய அணுமின் கழகம் நிர்வகிக்கும் சென்னை அணுமின் நிலையத்தின் இரண்டு அலகுகளில் தலா இருநூற்று இருபது மெகாவாட் என நானூற்று நாற்பது மெகாவாட் மின் உற்பத்தி செய்யப்பட்டு வந்தது. இந்நிலையில் அலகின் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளதால் கடந்த எட்டு ஆண்டுகளாக மின் உற்பத்தி செய்யப்படாத நிலை உள்ளது. இதனால் முதல் அலகின் மூலம் கிடைத்த இருநூற்று இருபது மெகாவாட் பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரண்டாம் அலகு வழக்கம் போல் இருநூற்று இருபது மெகாவாட் மின் உற்பத்தி செய்து வந்தது. இந்நிலையில் இரண்டாம் அலகின் பராமரிப்பு பணிக்காக மின் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளது. பராமரிப்பு பணிகள் முடிய எழுபத்து ஐந்து நாட்கள் ஆகும் என்பதால் தமிழகத்தில் இருநூற்று இருபது மெகாவாட் மின் உற்பத்தி பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என அணுமின் கழக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது.